வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா வந்து ஒரு ரெசிபியோடு வந்திருக்கேன். அது என்னென்னா முருங்கை வச்சு ஒரு இட்லி பொடி ரெடி பண்ணுவோம். வாங்க, அது எப்படி செய்யலாம்னு கிச்சனுக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ முருங்கை இட்லி பொடி எப்படி தயாரிக்கணுங்கிறத அதுக்குள்ள பொருளை பாருங்கள். முருங்கை இலை வந்து ஒரு கப்பு, உளுந்து வந்து தொலி இல்லாத உளுந்து வந்து ஒரு ஐம்பது, கடலைப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம், ஒரு ஐம்பது கிராம் வத்தல், ஒரு கட்டி காயம், ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு கோழிக்குண்டு அளவு புளி, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு குத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து தனியாக வந்து ஒரு மூணு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இதை எப்படி வறுக்க போகிறேன், வறுக்கிறத பார்ப்போம். இப்போ அடுப்பத்தை வச்சு சட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பையும் ஒன்றா வறுத்துக்கிடுவேன். கருக விடாமல் வறுக்கணும், சிவப்பாக இருக்கணும், ஆனால் கருகிடக்கூடாது. தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா வறுத்துட்டு காட்டுவேன். இப்போ உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்துருச்சு. இதில் தட்டிக்கிடுவோம். இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். தனியாக ரெண்டு ஸ்பூனை போட்டுக்கிடுவோம். சீரகத்தை போட்டுக்கிடுவோம். இதை வறுத்துக்கிடுவோம். இப்போ புளி பூண்டு எல்லாமே போட்டுக்கிடுவோம். இதில் வறுப்பட்டு தீயை குறைச்சி வச்சே வறுக்கணும். இப்போ முருங்கையிலையை போட்டிருக்கேன். முருங்கை கொஞ்சம் வறுக்கட்டும். இப்போ முருங்கையில வறுத்துருச்சு, இதையும் தட்டிக்கிட்டேன். கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கிடுவோம் காயம் பொரிக்கிறதுக்கு. இந்த கட்டி காயத்தை அதில் போட்டுட்டேன். இப்போ காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த வத்தலை போடுவேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு இதிலே போட்டு வறுத்துருவோம். இப்போ வத்தல் நல்லா வறுத்துருச்சு. இப்போ எடுத்துக்கிட்டுதான் அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ எல்லாம் நல்லா வறுத்துருச்சு. இப்போ மிக்சியில் தட்டுதேன். காயத்தையும் இதில் போட்டுக்கிடுவோம். இப்போ இதை அரைச்சி கொண்டு வந்துட்டேன். தனியாக வத்தல் பருப்பு எல்லாம் அரைச்சிருக்கேன். இப்போ வந்து முருங்கைக்கீரையை தனியாக அரைச்சி அது கூட மிக்ஸ் பண்ணணும். இப்போ முருங்கை இலையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த பொடியை அரைச்சிட்டேன். ஒன்றா போட்டு ஒரு சுற்று சுற்றிடுவோம். உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க.
ஒன்றா போட்டால் மிஸ் ஆயிரும். அதனால பெரிய சாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி காட்டு. இப்போ மக்களே, முருங்கை இலை வச்சு உளுந்து எல்லாம் வச்சு ஒரு சூப்பரான ஒரு இட்லி பொடி தயார் பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஆரோக்கியமானது, கண்ணுக்கு நல்லது. குழந்தைங்கள் சாப்பிடாத குழந்தைங்க கூட இட்லி கூட தோசை கூட கொடுத்தா தொட்டு சாப்பிட்டா ரொம்ப ஆரோக்கியமானது. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இப்போ அம்மா வந்து முருங்கை இலை வச்சு ஒரு இட்லி பொடி ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். எப்படி இருக்குங்கிறத செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு அம்மா சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.